வருகின்ற ஆவணி மாதத்தில் இரண்டு சதுர்த்திகளும் எப்படி முக்கியமானவையோ அதேபோல் புரட்டாசி மாதத்தில் வரும் சதுர்த்தியும் மிக முக்கியமானதாகும். அதுவும் விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடகர சதுர்த்தி பல விதமான நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக அமைகிறது. புரட்டாசி மாதத்தில் இந்த ஆண்டு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதிலும் புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் மகாலயபட்ச காலத்தில் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் போக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதையும், இந்த நாளில் என்னென்ன பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்தால் அதிர்ஷ்டமும் நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்கும் என்பதை பற்றியும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி திதியானது தேய்பிறையில் வரும்போது அதை சங்கடகர சதுர்த்தி என்கிறோம். வளர்ப்புறை சதுர்த்தியை விட தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியிலேயே அதிகமானவர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது வழக்கம். சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து விநாயகரை மனதார வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும் என்பது நம்பிக்கை. அதிலும் சில குறிப்பிட்ட மாதங்களில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் வரும் ஒவ்வொரு ஏகாதசிக்கு எப்படி தனியான பெயரும் தனிச்சிறப்பும் உள்ளதோ அதேபோல் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சங்கடகர சதுர்த்திக்கு தனியான பெயரும் தனிச்சிறப்பும் உண்டு. அப்படி புரட்டாசி மாதத்தில் வரும் சங்கடகர சதுர்த்திக்கு விக்னராஜா சங்கடகர சதுர்த்தி என்று பெயர். இது விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து வரும் சங்கடகர சதுர்த்தியாகும். இந்த ஆண்டு விக்னராஜா சங்கடகர சதுர்த்தி செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறது. அதுவும் புரட்டாசி மாதத்தின் முதல் சனிக்கிழமையுடன் இணைந்து வருவது இன்னும் தனிச்சிறப்பே. விக்னராஜா சங்கடகர சதுர்த்தி என்பது விநாயகரின் அருளையும் செல்வம், வெற்றி ஆகியவையும் தரக்கூடியதாகும். இது ஞானத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியது என்றும் தீய சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நாளில் விரதமிருந்து விநாயகரின் மந்திரங்களை பாராயணம் செய்து அவருக்கு பிடித்த மோதகம் படைத்து வழிபடுவதால் விநாயகரின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். விக்னராஜா சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து தன்னை வழிபடுபவர்களுக்கு பலத்தையும் அருளையும் தந்து வழிகாட்டுவார் கணபதி. அவர்களின் வாழ்க்கையில் இருந்து அனைத்து தடைகளையும் அகற்றி எப்படிப்பட்ட சவால்கள் இருந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளும் ஆற்றலை கொடுப்பார். இறுதியாக தன்னுடைய பக்தர்களுக்கு மோட்சத்தையும் விநாயகர் கொடுக்கிறார்.
சங்கடகர சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விநாயகரின் சிலை அல்லது படத்திற்கு பூக்கள், அருகம்புல் சாற்றி வழிபாட வேண்டும். நெய்வேத்தியமாக பழங்கள், மோதகம், கொழுக்கட்டை படைத்து வழிபடலாம். நாம் முழுவதும் விநாயகரின் மந்திரங்களை சொல்லியபடி இருக்க வேண்டும். மாலையில் விநாயகருக்கு நடக்கும் அபிஷேகங்கள், பூஜைகள் ஆகியவற்றை தரிசித்து சந்திரனை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி விரதம் இருப்பது விநாயகருக்கும் நமக்கும் இடையேயான உறவை பலப்படுத்தும். இந்த ஆண்டு புரட்டாசி சனிக்கிழமையுடன் இணைந்து வருவதால் விக்னராஜா சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் பெருமாளின் அருளும் நமக்கு கிடைக்கும். விநாயகர், பெருமாள் இருவரும் நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையும் இறுதியில் மோட்சத்தையும் தரக்கூடியவர்கள். இதனால் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி மனதார வழிபட்டால் இறையருள் முழுவதும் கிடைக்கும். விக்னராஜா சங்கடகர சதுர்த்தியை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக புரட்டாசி மாதம் என்ன பண்ணலாம், சனிக்கிழமை குறிப்பா நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். புரட்டாசி மாதம் முழுவதுமே பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதமாகத்தான் இருக்கும் என்பது அனைவரும் தெரிந்ததே. இருந்தாலும் அதிகமானவர்கள் கடுமையான விரதத்தை கடைபிடித்து வழிபாடுகள், பூஜைகள் ஆகியவற்றை செய்வது புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் தான். புரட்டாசி மாதத்தின் அனைத்து சனிக்கிழமைகளும் சிறப்புடையதாக என்றாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகளை செய்வது இன்னும் சிறப்பானதாகும். இதனால் பெருமாளின் அருளுடன் செல்வம், செழிப்பு, மகிழ்ச்சி, முன்னேற்றம், மோட்சம் என அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி மாதத்தில் பெருமாளை பக்தி சிரத்தையுடன் வழிபட்டு அவரது நாமங்களை சொல்பவர்களுக்கு நிச்சயமாக வைகுண்ட பதவி கிடைக்கும் என புராணங்கள் சொல்லப்படுகிறது. பெருமாளை குலதெய்வமாக கொண்டவர்கள், பெருமாளிடம் முக்கியமான வேண்டுதல் வைத்திருப்பவர்கள், பெருமாளின் தீவிர பக்தர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் வீடுகளில் பெருமாளுக்கு மாவிளக்கேற்றி வழிபாடு வழக்கம் உள்ளது. அப்படி மாவிளக்கு ஏற்றுபவர்கள் எந்த சனிக்கிழமையில் வேண்டுமானாலும் மாவிளக்கு வைத்து வழிபடலாம் என நினைத்து செய்யக்கூடாது. இது நமக்கு தெய்வீக அருளை தருவதற்கு பதிலாக எதிர்மறை விளைவுகளையே தரும். மாவிளக்கு வழிபாடு செய்வதற்கு குறிப்பிட்ட நாள் கணக்கு இருக்கிறது. இந்த முறைகளை தெரிந்து கொண்டு மாவிளக்கிட்டு வழிபடுவது இன்னும் சிறப்பானதாக இருக்கும். புரட்டாசி மாதத்தில் முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலய பட்சமும் இணைந்து வரும். இந்த ஆண்டு மகாலய பட்சத்தில் முதல் 2 சனிக்கிழமைகளும் நவராத்திரி சமயத்தில் கடைசி 2 சனிக்கிழமைகளும் வருகிறது. மகாலய பட்சத்தில் மாவிளக்கு போடக்கூடாது. மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்களையே பிரதானமாக கருதி வழிபட வேண்டும். முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் வழக்கமான தெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அதே சமயம் தெய்வங்களுக்குரிய முக்கிய விரதங்கள் இருப்பது, வழிபாடுகளை செய்வது ஆகியவற்றை செய்யக்கூடாது என்ற முறை உள்ளது. செப்டம்பர் 18ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை மகாலய அமாவாசை வரை மகாலய பட்சம் உள்ளது. இதனால் அதற்கு பிறகுதான் பெருமாளுக்குரிய வழிபாட்டினை நாம் மேற்கொள்ள வேண்டும். நவராத்திரி காலத்தில் மாவிளக்கு போடுவதால் ஒன்றும் தவறில்லை.
பெருமாளுக்கு மாவிளக்கு போடுவதில் மற்றொரு வழக்கமும் கடைபிடிக்கப்படுகிறது. அதாவது திருப்பதியில் கொடியேற்றம் ஆன பிறகு வீடுகளில் மாவிளக்கு ஏற்றக்கூடாது என்ற வழக்கமும் உள்ளது. அதன்படி இந்த ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 12 வரை திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்கிறது. அக்டோபர் 11 வெள்ளிக்கிழமை திருப்பதியில் தேரோட்டமும் அக்டோபர் 12ஆம் தேதி தீர்த்தவாரியும் நடக்கிறது. ஆகவே அக்டோபர் 12 புரட்டாசி சனிக்கிழமையில் திருவோண நட்சத்திரம் அன்று மாவிளக்கு போடுவது உகந்தது. அன்றே புரட்டாசி கடைசி சனிக்கிழமையும் கூட. தீர்த்தவாரி முடிந்தாலே பிரம்மோற்சவம் நிறைவடைந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம். அதனால் அன்று மாலை பெருமாளுக்கு மாவிளக்கு போடலாம். இந்த ஆண்டு புரட்டாசியில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. இவற்றில் முதல் சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாவது சனிக்கிழமையானது ஏகாதசியுடன் இணைந்து வருவதால் அந்த நாளில் பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து துளசி கொண்டு அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். மூன்றாவது சனிக்கிழமை நவராத்திரி காலத்தில் வருகிறது. அதனால் அந்த நாளில் மகாலட்சுமிக்கு பூஜை செய்து வழிபாடுகள் மேற்கொள்ள வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெற்றாலே அவர்களுக்கு பெருமாளின் அருள் தானாக கிடைத்துவிடும். அதேபோல் புரட்டாசி கடைசி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துடனும் அம்பிகைக்குரிய விஜயதசி திருநாளுடனும் இணைந்து வருகிறது. இந்த நாளில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றியும் வழிபாடு வேண்டும். இத்தகைய சிறப்புமிக்க நாளில் நாம் வீட்டுக்கு பூஜை அறையில் கொண்டு வந்து வைக்கக்கூடிய 3 மங்களகரமான பொருட்களை நான் சொல்கிறேன். முதலாவதாக தேங்காய், இரண்டாவதாக அரிசி மாவு, மூன்றாவதாக பச்சை கற்பூரம். இதை மூன்றையும் வாங்கிக் கொள்ள முடியும் என்று நினைப்பவர்கள் வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் பொழுது அதற்கும் பூஜை செய்யலாம். இல்லை ஏதாவது ஒன்றுதான் என்னால் வாங்க முடியும் என்று நினைப்பவர்கள் அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு உபயோகமான பொருளாக கொண்டு வந்து நீங்கள் வைத்து வழிபாடு செய்து அதனை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளலாம். குறிப்பாக பூஜையில் வைத்த பிறகு அந்த பொருளை நீங்கள் வீணடிக்க கூடாது. அதை பிரசாதமாக செய்து இறைவனுக்கு படைத்துவிட்டு அதை நீங்களும் சாப்பிட்டுக் கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் கொடுத்து கொள்ளலாம். அன்றைய நாளில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கோ அல்லது விநாயகர் பெருமான் கோவிலுக்கோ சென்று வணங்குவது இன்னும் சிறப்பானதாக அமையும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.